நடப்பதை முன்கூட்டியே அறியும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அதாவது நடப்பதே முன்கூட்டியே அறியினா உடனே மந்திரவாதின்னு கிடையாது. அதாவது அவங்க யூகம் பண்ணி சரி இன்னது நடக்க போகுது, ஒரு குடும்பத்தில் யாராவது ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா என்னது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு எச்சரிக்கை விடுவாங்க. ஆனால் அது சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அவங்க நடந்து முடிஞ்ச பிறகு ஐயோ நீ சொல்கிறபடி நான் கேட்காம விட்டேன் அப்படின்னு அப்புறம்தான் ஒத்துப்பாங்க. ஆனால் இது முன்கூட்டியே அறிகிற சக்தி வந்து காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு இருக்குது. அது அது கடவுளாக கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து தன் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே ஒரு அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ இல்லை தன் குடும்பத்துக்கோ இது இது செய்யாதீங்கப்பா, இதை செஞ்சால் என்னது ஒரு கடன் அடைக்கும், எதுக்கு எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ப மாட்டாங்க. யார்கிட்ட சொல்கிறோமோ அவங்க நம்ப மாட்டாங்க. நடந்து முடிஞ்ச பிறகு ஐயோ நீ சொன்னபடி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முன்கூட்டியே அறியும் சக்தி கொண்ட ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் முன்கூட்டியே அறிஞ்சு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறபடி கேளுங்க.